ஓசூரில் மேற்கு மாவட்ட பா.ம.க சார்பில் கட்சி நிர்வாகிகளுக்கு பொறுப்பு நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஓசூர் அரசன அட்டி பகுதியில் நடைபெற்ற இந்நிகழ்விற்கு பா.ம.க மேற்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தராஜ், முன்னாள் மாவட்ட செயலாளர் முனிராஜ் ஆகியோர் தலைமை வகித்தனர். இதில் தேர்தல் பணிக்குழு உறுப்பினர்கள், பகுதி செயலாளர்கள், பகுதி தலைவர்கள் உள்ளிட்ட பொறுப்புகளுக்கு நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட தலைவர் GR Govindaraj, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பூபதி மற்றும் அருள்ராஜ், ஜீவா, முருகேஷ், குணசேகரன், மணி, ஈஸ்வரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
இன்றைய தினம் 50 பொறுப்பாளர்களும் நியமன கடிதம் வழங்கி 50 கிளைகளை ஓப்பன் செய்திருக்கிறோம். மருத்துவர் அன்புமணி ஐயா சொல்வதைப் போல எல்லா வார்டுகளிலும் கொடியேற்றி கிளை அமைத்து இந்த கூட்டத்தை நடத்துமாறு அறிவுறுத்தியிருக்கிறார். அதன்படி இன்னைக்கு அனைவரும் நாங்கள் 50 பேரும் இன்னைக்கு சபதம் ஏற்றிருக்கிறோம்.
இதனிடையே நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் மேற்கு மாவட்ட பா.ம.க சார்பில் புதிய நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் மற்றும் அனைத்து கிளைகளிலும் பா.ம.க கொடி ஏற்றுவது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.